ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி சுடரும் கூட்டணி போட்டதில் யாருக்கு நல்லது நடக்குதோ நடக்கலையோ தெரியலங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா இந்த ராஜேஸ்வரியோட ஆசை மொத்தமே அந்த கதிரேசனை எப்படியாச்சும் நடு ரோட்டுக்கு கொண்டு வரணும், அதுதான் அவளோட எண்ணமே. ஏன்னா டெண்டர் விஷயத்தில் அவளை தோக்கடிச்சதுனாலையும் அவளை ஏமாத்துறதுனாலையும் இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இந்த ராஜேஸ்வரி. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராஜ் இவ கதிரேசன் இருந்துக்கிட்டு என்னதான் இருந்தாலும் இவன் நம்ம பழிவாங்கறதுக்கு ஆரம்பிப்பா. அதனால் இவளோட டார்கெட் மொத்தமும் இப்போதைக்கு சுடர் மேலே தான் இருக்கும், ஐ மீன் ரேணுகா மேலே. அதனால் ரேணுகா வந்து அந்த ராஜேஸ்வரி கண்ணில் படவே விடக்கூடாது. அப்படி பட்டா அவ ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவங்கள காப்பா கடத்துறதுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதுக்கோ அவள் நினைப்பா. அதனால் அவகிட்ட எப்படியாச்சும் நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்க என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க இந்த மல்லியும் சரி கதிரேசனும் சரி. ஏன்னா இவங்களோட பிளான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மல்லிக்கு தெரிய வருது. மல்லி வந்து செம்ம பிரில்லியன்ட்ன்றது இந்த இடத்துல காட்டுறாங்க. ஏன்னா அடுத்த டார்கெட் வந்து இந்த ராஜேஸ்வரிக்கு யார் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சுடர் மேலே தான். அவளை வச்சு தான் இந்த கேம் பிளே ப்ளே பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் சுடரை வச்சு எந்த வேலை வேணாலும் பண்ணலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும், இல்லைன்னா இந்த ராஜேஸ்வரியோட ஆட்டம் அதிகமாயிடணும். ஆமாம் ஆமாம், அவள் அன்னைக்கே வந்து என்கிட்ட வந்து ரொம்பவே வீராப்பாக பேசிட்டு சவால்லாம் விட்டு போனால் அவள் என்ன பண்ணுறதுக்கும் அஞ்ச மாட்டா. அதனால் அவகிட்ட உஷாராக இருக்கணும். அவகிட்ட ஏதாச்சும் ஃபோன் வந்தால் கூட முதல்ல அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வைங்க, அப்போ தான் நமக்கு ஏதாச்சும் ஒரு இதுக்கு பின்னாடி யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்ல, சரிம்மா சரிம்மா நமக்கு இப்போதைக்கு நம்ம வேலை ஆனால் போதுமா அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்க. அதுக்கப்புறமா இந்த சுடர் இருந்துக்கிட்டு எப்படியும் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துடுறா. ஏன்னா இங்கே வந்தால் தானே அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க முடியும். சொத்து பொத்து மொத்தத்தையும் ஆட்டியே போட்டுன்னு இந்த வீட்டை விட்டு கிளம்புறது தான் அவங்களுடைய பிளானை தவிர மற்றபடி அங்கேயே டேரா போடுற மாதிரி அவளோட பிளானே இல்லை. அதனால் வீட்டுக்கு வந்ததும் ஐயோ அப்பா எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துச்சு, யாரோ என்னை கடத்திட்டு போயிட்டாங்க, யாருன்னு எனக்கு தெரியல, எனக்கு இப்போ தான் எல்லாமே ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா ஒரு நாள் நான் வந்து மேலேருந்து கீழே விழுந்து அடிப்பட்டப்ப எனக்கு தலையில் பலமாக அடிபட்டுருச்சு, அந்த மாதிரி இப்போ என்னை தலை மேலே அடிச்சுட்டாங்க, மறுபடியும் அதே இடத்துல அடிச்சதுனால எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதை கதையாக அள்ளி விட்றா. விடுமா விடு, எவ்வளோ கதை விடுமே விடு, என்ன பண்ணுறது, உனக்கு கதை விட சொல்லியா கொடுக்கணும், இவ்வளோ நாளாக ஏதோ மனநிலை சரியில்லாத மாதிரி பைத்தியம் மூச்சு மாதிரி நடிச்சுன்னு இருந்த, அதுதான் சகிக்க முடியலன்னு பார்த்தா இப்போ அதுக்கு மேலே ஓவராக பண்ணுறியா, அதையும் சகிக்க முடியல, ஏமா இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதெல்லாம் க்யூட்னஸாக. ஐயோ இந்த கேவலத்தெல்லாம் பார்க்கறதுக்கு நான் பார்க்காம இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கேவலமாக நடிப்பு நடிச்சு ஒருத்தரை ஏமாற்றி அவங்க சொத்து பத்தெல்லாம் அனுபவிக்கணும் என்ன அவசியம் இருக்குது, அதுக்கு நேர்மையாகவே இருந்துட்டு போயிடலாமே, எதுக்காகமா இப்படிலாம் பண்ணுறேன்னு பார்த்தா அவளுடைய வேலை அது, அவள் அதை தான் பண்ணுவா, வேற என்ன பண்ணுவா நீங்களே சொல்லுங்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம மல்லி வந்து எப்போ பார்த்தாலும் அவன் மேலே ஒரு கண்ணு வச்சு கவனிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் ஏதாச்சும் ஒரு விதத்தில் அவகிட்ட பேசுறதுக்கோ அவள் மனசை ட்ரை மாற்றுறதுக்கோ ட்ரை பண்ணுவா இல்லையா. அதனால் இப்போ இந்த சுடர் இருந்துக்கிட்டு அவங்க அப்பா கதிரேசன் கிட்ட போய், அப்பா அப்பா எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துச்சு, என் பேரில் சொத்து பற்றி எல்லாத்தையும் எழுதி வைங்க, அப்போ தான் நீங்கள் என் மேலே பாசமாக இருப்பீங்க நான் நம்புவேன். ஏன்னா இத்தனை வருஷம் நான் இல்லாமல் இருந்தேன் இல்லையா, என் மேலே நீங்கள் உண்மையிலே பாசம் இருக்கீங்களா, நான் இங்கே வந்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும்னா நீங்கள் என் பேரில் எழுதி வைங்க, அப்போ தான் நான் எல்லாத்தையும் நம்புவானதும். ஐயோ ஏம்மா இப்படிலாம் பேசுகிற, அப்படியெல்லாம் பேசாதம்மா, இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுமா, ரெண்டே நாள் எல்லா சொத்தும் வெண்பா பேரில் இருக்குது, அந்த சொத்து மொத்தமே கார்டியனாக நம்ம விஜய் தான் பாதுகாத்துட்டு இருக்காரு, அவன் மைனராக வரையும், அதனால் அந்த சொத்து பற்றி எல்லாத்தையும் உன் பேரில் எழுதுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அந்த குழந்தையோட சம்மதத்தோட தான் இது எல்லாத்தையும் எழுதி வைக்க முடியும், அதனால் இப்போதைக்கு என் பேரில் இருக்கிற ஒரு வீட்டை மட்டும் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விலை உயர்ந்த மாளிகையை ரேணுகா பேரில் எழுதி வச்சுறாரு. அந்த பத்திரத்தை கொடுத்துட்டு இதுதான் உன்னோட சொத்து, இனிமே தான் மித்ததெல்லாம் வரப்போகுது, அதுவும் இல்லாமல் அதெல்லாம் உன் பொண்ணு பேரில் தானே இருக்குது, அதனால நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு. என் பொண்ணு பேரில் இருந்தால் அவளை அப்போ அனுபவிக்க போறா, எல்லாத்தையும் நான் தானே பார்க்கணும், எல்லாமே என் பேரில் இருந்தால் தான் என்னால் பிஸ்னஸ் எல்லாத்தையும் கவனிச்சிக்க முடியும், அதை விட்டுட்டு நீங்கள் அவ பேரில் எழுதி வச்சா நான் எப்படி பண்ணுறது அப்படின்றப்ப லைட்டாக டவுட் வருது நம்ம விஜய்க்கு. என்னடா இது, எல்லா அப்பா அம்மாவும் நம்ம பசங்க பேரில் சொத்து பற்றி ஏதாச்சும் இருந்தால் சந்தோஷம் தான் படுவாங்க, ஆனால் இவன் என்னடா டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறா, அவள் பேரில் இருந்தால் சொத்துலாம் அனுபவிக்க முடியாதுன்னு வேற சொல்கிறா, இவளை ஏதோ டீப்பாக வாட்ச் பண்ணும் போல இருக்கே, இவ சொல்கிறதெல்லாம் பொய் மாதிரியும் இவ சரியான பித்தலாட்டக்காரி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டவுட் வருது மல்லிக்கும் விஜய்க்கும். அதனால் எல்லா இடத்துலையும் ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிற மாதிரி சிசிடிவி கேமராவில் இவங்களவே சிசிடிவி கேமராவை நினச்சிக்கிட்டு எல்லா இடத்துலையும் இவளை வாட்ச் பண்ணுறாங்க, எங்கே போகிறா எங்கே வரா யார்கிட்ட பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த சுடர் இருந்துக்கிட்டு ஐ மீன் ரேணுகா வந்து ஃபோனை தூக்கிட்டு குடுகுடுன்னு ஓடிடுறா மெந்த மாலைக்கு. என்னவா இருக்கும் மொட்டை மாடியில் போய் என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த க மனோகர் பின்னாடியே போய் போய் பார்த்தா அவன் அங்கே உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருக்கா, அதுவும் நல்லா தெளிவாக பேசிட்டு இருக்கா. கீழே வந்தால் உடனே பைத்தியம் மாதிரி நடிக்க ஆரம்பிச்சாரா, மறுபடியும் மேலே போனால் நல்லா பேசுகிறா, திருப்பியும் கீழே வந்தால் நடிக்க ஆரம்பிச்சாரா. இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்கே, என்னவா இருக்கும், இதை கண்டுபிடிச்சி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துக்கிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ தான் ஒரு ஞாபகம் வருது, நம்ம விஜய் கிட்ட சொல்லி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலான்ட்டு அவர் போய் குடுகுடுன்னு சொல்ல ஒரே கூத்தா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் பார்க்கறதுக்கு சகிக்கலை, இருந்தாலும் என்ன பண்றது, பார்த்துதான் ஆகணும், அதனால தான். அதுக்கப்புறம்.